இதுதொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழகத்தில் கோவிட்19 தொற்று பரவல் குறித்து சொல்ல <muchas>

நல்ல வேண்டாம் நல்லா வேண்டும் எங்க اونو مت لے نا وہ لے نا انہوں không اور نا اور نا اور نا என்னமா என்ன ஆන්නේ இங்க வந்துச்சுப்பா அப்பா என்னைய வெளியில கூராம அந்த பக்கம் வந்துச்சு அந்த பிரச்சனை வந்து அங்க போயிடுச்சு கால் இல்ல கால் இல்ல அங்க ஆளே கிடையாது என்ன பண்ண என்ன எடுக்கிறதுடாடா குலா குலா தட்டன குத்துறான் அவங்க கிட்ட நீங்க போடுங்க தட்டு 18 பர்ஜி நம்ம போறோம். இங்க வந்து வாங்க. இங்க வந்து வாங்க. நம்மலாம் பிரஸ்மிச்சோம். இங்க வந்து வாங்க. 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 இங்க வந்து வாங்க வாங்க கேபிள் ஓடுங்க கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் ஆன்மிகு தேவம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பொறுப்பேற்று முப்பது ஆண்டுகள் கழகத்தின் பொதுச் செயலாளராக பணியாற்றி இந்த இயக்கத்திற்கு வந்த சோதனை எல்லாம் வென்று இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உயர்ந்த உன்னதமான இடத்தில் மக்களுடைய அன்பையை பெற்று வரலாற்றில் தனக்கென ஒரு தனியிடம் பதித்த கழகத்தினுடைய காவல் தெய்வம் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நன்னால் இன்று இந்த நாளை இன்றைக்கு தமிழக மக்கள் கழகத்திலே இருக்கின்ற ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்ட தூய தொண்டர்கள் அனைவரும் அம்மாவுடைய அருமைகளை பெருமைகளை கழகத்திற்கு அவர் தந்த தியாகங்களை சாதனைகளை ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது ஏழை எளிய மக்கள் வாழ் அன்பும் பண்பும் பற்றும் பாசம் கொண்டு பல்வேறு மக்கள திட்டங்களை இந்தியாவிலேயே எடுத்துக்காட்டும் மாநிலமாக தமிழகத்தில் தமிழகத்தினுடைய மாநில வருவாயிலிருந்து ஐம்பத்தி இரண்டு சதவீத நிதியை ஏழை எளிய மக்களுடைய மக்கள் நல திட்டங்களுக்காக அர்ப்பணித்த ஒரே முதலமைச்சராக தமிழகத்தில் ஒரு நல்லாட்சியை மிகு அம்மா அவர்கள் நிறுவினார்கள் என்பதுதான் வரலாறு இன்றைக்கு மான்மிகு அம்மாவுடைய பிறந்த நன்னானில் அனைத்திந்திய அன்னார் முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவர் அவருடைய மீது பாசனம் மிகு அம்மாவுடைய அன்பை பெறுவதில் ஆர்வம் கொண்ட விசுவாசமிக்க தூய தொண்டர்கள் அனைவரும் மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை தமிழகத்தில் நிலைநிறுத்த வேண்டும் என்றுதான் அவருடைய எண்ணமாக ஒவ்வொரு வினாடியும் ஒழித்துக் கொண்டிருக்கிறது என்பதை அனைத்து தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை நண்பர்கள் மட்டுமல்லாமல் தமிழக மக்கள் அனைவரும் இன்றைக்கு ஒவ்வொரு தினமும் இறைவனை தான் பிரார்த்தி பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார் என்பதனை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்து கொண்டு இந்த உலகம் உள்ளவரை புரட்சி தலைவி மா முழு அம்மாவர்கள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்கள் இந்த வரலாற்று இயக்கத்திற்கு செய்த தியாகங்களையும் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அவர் ஆற்றிய மக்கள் நல திட்டங்களையும் என்றென்றும் இழைத்து நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அம்மா ஒரு வசந்த காலமா இருந்தது இது வந்து அம்மாவர்கள் இருந்தவரை கழகம் எந்த நிலையில் உச்சானி கும்பில் அம்மா அம்மாவர்கள் நிலைநிறுத்தினார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அதற்கு பின்னால் நடைபெற்ற அரசியல் சூது சூழ்ச்சி வஞ்சனை நம்பிக்கை துரோகம் இவர்களெல்லாம் யாரால் அரசியல் அரங்கேற்றப்பட்டது என்பதையும் அதற்கு பின்னாலே பதினோரு தேர்தல்களிலும் அது உள்ளாட்சி ஊரக உள்ளாட்சி தேர்தல் இருந்தாலும் சரி சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி அத்துணை தேர்தலின் கழகம் தோல்வியைத்தான் சந்தித்தது என்பதையும் இவை எல்லாவற்றிற்கும் காரணம் ஒற்றை தலைமைதான் வேண்டும் என்று அடமுடித்து அதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும் பேசுகின்றவர்கள் எதை வேணாலும் பேசிக்கொள்ளலாம் எங்கள் வாய் நல்ல வாய்ந்த தமிழக மக்கள் விரும்புவதை இருமொழிக் கொள்கைதான் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றினார் தமிழக மக்கள் விரும்புவதை இருமொழிக் கொள்கைதான் என்று நான் மிக அம்மாவர்களும் அந்த நிலையில் நிலையாக நின்று அவர்களும் இருமொழிக் கொள்கைதான் என்று பறைசாற்றினார்கள் தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றினார்கள் நானும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது சட்டமன்றத்தில் ஒரு நீண்ட விளக்கத்தை தந்து அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றில் எங்களுடைய நிலைப்பாடும் இருமளுக்கு இல்லை என்று சொல்லிவிட்டேன் நீங்கள் புதுசாக ஒரு அர்த்தம் தெரிவித்து கருத்திலே கொண்டு விமர்சனம் செய்ய வேண்டாம் மத்திய அரசினுடைய நிதியை பெறுவதில் உங்க அப்ப வீட்டு பணமான் இவங்க கேட்கிறதும் உங்க அப்ப வீட்டு பணமான அவங்க கேட்கிறதும் அரசியல் நாகரிகமா இருக்காது

தொண்டர்களுடைய எண்ணங்களில் அடிப்படையில் கழகம் ஒன்றிணைய வேண்டும் அவருடைய எண்ணமாக இருக்கிறது நாங்க சொன்ன வேற வேற எல்லாம் சொல்றாங்க அசியமான உதாரணம் சொல்றாங்க தொண்டர்களை விருப்பம் கட்சி இணைய வேண்டும் ஏனென்று சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மாண்பு அம்மாவும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்கு ஆற்றிய பணி தன்னுயிர் கொடுத்து இந்த இயக்கத்தை இருக்கிறார்கள் பல நிலைகளில் மக்களால் பெரிதும் போற்றப்படுகின்ற இயக்கமாக இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்தார்கள் அந்த நிலை மீண்டும் வர தான் தொண்டர்கள் இருக்கிற தொண்டர்களின் எண்ணம் ஈடேற வேண்டும் என்றுதான் நாங்களும் தர்மயுத்தத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம் தொண்டர்கள் தலைமையுமா எல்லோருக்கும் நாட்டு மன்னர்கள் தமிழகத்தை பொறுத்த இங்கு பிறக்கின்ற அனைத்து குழந்தைகளும் பிறந்தவுடனே தமிழ் மொழியில் தான் அம்மா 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 என்று சொல்லுகின்ற நிலை உங்களுக்கு என்னாவே தெரியும் அது உணர்வு நம்ம ரத்தத்தில் கலந்து இதில் பல்வேறு அரசியல் காரணங்கள் பல்வேறு அரசியல் காரணங்கள் சூழ்நிலை இருக்க அதற்கு நான் விரும்புகிறேன் தாய்மொழி தமிழ் தாய்மொழி தமிழ் ஆக எந்த நிலையிலும் விருப்பப்பட்டது எந்த மொழியாவது பேசிக் பேசிக்கொள்ளலாம் எழுதிக்கொள்ளலாம் படிக்கலாம் என்று ஏற்கனவே பேரை அண்ணாமல் கொண்டு சொல்லியிருக்கிறாரு ஆகவே நம்முடைய தாய்மொழியை காப்பாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழருக்கும் இருக்கிறது